Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மிக மிக ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இல்லறத்தில் உங்களை யாராலும் மிஞ்ச முடியாத அளவிற்கு பலத்தினை நீங்கள் பெறுவீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய துணையை நீங்கள் இல்லறத்தில் முழு திருப்திப்படுத்துவீங்க. அதுக்கான ரகசியங்கள், விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ கொஞ்சம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனையோ விஷயங்களுக்காக உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணுறீங்க. உங்களுடைய பர்சனல் லைஃப் நல்லா இருக்கணும். அதுக்காக விஷயங்களை வந்து நம்மளோட சேனலில் ரொம்ப எஃபெக்ட் எடுத்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் சீரியஸாக சொல்லக்கூடிய தகவல்களை கேளுங்க. அழகாக ஒரு ஹெட்ஃபோன் போட்டுட்டு அமைதியாக நான் சொல்கிற விஷயங்களை கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களே ஆச்சரியப்பட்டு போகும் அளவிலான பல தகவல்களை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. பெருமைக்காக சொல்லலை, லட்ச ரூபாய் கொடுத்தாலும் யாரும் சொல்லித்தராத விஷயங்களை இந்த வீடியோவில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். குறிப்பாக திருமணம் ஆன இளைஞர்களுக்கும் திருமணம் ஆக போகிற இளைஞர்களுக்கும் ஒரு நடுத்தரை வயதினை அடைந்த தம்பதியர்களுக்கும் இல்லறத்தை பற்றியதான கேள்விகளுக்கும் இல்லறத்தில் இன்னும் அதிகப்படியான நேரம், என்ஜாய்மெண்ட் இதை கிடைக்கிறதுக்கு உண்டான வழிகளையும் இந்த சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ தயவு செய்து வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். நிறைய தகவல்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. அதில் முத விஷயம், இந்த வீடியோவில் மூணு டாபிக்ஸ் பற்றி பேச போகிறோம். அதில் மொதல் விஷயம் என்னென்னா, உடலினுடைய வெப்பம் என்பது இல்லறத்தினுடைய நேரத்தை நிர்ணயம் செய்கிறது. இல்லறத்தில் நீங்கள் செயல்படக்கூடிய வேகத்தை நிர்ணயம் செய்கிறது. அப்பேற்பட்ட அந்த இல்லறத்தில் நீங்கள் ஈடுபட இந்த வெப்பத்தை சீராக வைத்துக்கொள்வது என்பது அவசியம். இந்த ஒரு சீரான அந்த வெப்பநிலையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கை மருத்துவத்தை பற்றி சொல்ல போகிறேன். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி நீண்ட நேரம் இல்லறம் வேணும்னுட்டு மருந்து மாத்திரையை பின்னாடி போகிறீங்க, பட் அதெல்லாம் தேவையில்லை. ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய உடல் சூட்டை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அதிக நேரம் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கான விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தலாம். அதுக்கு ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதும். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். First topic. ரெண்டாவது டாப்பிக்காக என்ன பேச போகிறோம் அப்படின்னா, வைத்தியங்களில் பல வகைகள் இருக்குது. ஆயுர்வேதம், சித்தா, யுனானி நிறைய வ இருக்குது. இதில் முத்திரைகளுக்கும் சில பங்குகள் இருக்குது உடல் நோய்களை குணப்படுத்துறதுல. என்ன சொல்ல போனால் அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு உடலில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அழுத்தி அழுத்தம் கொடுப்பதின் மூலமாக உடலின் நோய்கள் தீரும் என்று நம்பப்படுகிறது. அது ப்ரூவ் ஆயிருக்கு. சீனாவில் இந்த சிகிச்சை முறை ரொம்ப பிரபலம். நம்ம ஊரில் வர்மம் அப்படிங்கிற பெயரால் பழங்காலம் தொட்டே இருந்தது. இந்த வர்மத்தில் தான் இந்த முத்திரைகள்லாம் வரும். பரதநாட்டியம் ஆடுறவங்க முத்திரை பிடிக்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே ஒரு சயின்ஸ் தான், ஒரு மருத்துவம் தான். சரிங்களா? பேர்பட்ட அந்த முத்திரைகள் பயன்படுத்தி எப்படி நீண்ட நேர இல்லறத்தில் ஈடுபடுறது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் ரெண்டாவது டாப்பிக்காக பேச போகிறேன். சரிங்களா? மூணாவது டாப்பிக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டண்ட்டான ஒரு ஆண்மை சக்தியை ஆண்களுக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் குதிரை பலத்தை உங்களுக்கு உடனே கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பொருள் தேவைங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த மூணு டாப்பிக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பேச போகிறோம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா இல்லறம் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான தீர்வுகளை நீங்கள் போய் டக்குன்னு யார்கிட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பதில் கிடைக்காது. இல்லறம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்குரிய நபர்கள்கிட்ட போகணும். அதற்கு அதே மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் வந்து உண்மையாக சொல்லணும் அதை. ஏன்னா இந்த இடத்துல தான் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. சரிங்களா? பாவமாக இருக்குது. ஏன்னா அவங்களே பதட்டத்தில் பயத்தில் போய் கேட்குறாங்க. அவங்கள குழப்பி விடுற மாதிரியான விஷயங்களை சொல்லி அவங்கள பதட்டப்படுத்தி பயப்படுத்தி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த விதமான பயமும் வேண்டாம், பதட்டமும் வேண்டாம், தயக்கமும் வேண்டாம். சரிங்களா?
ஸோ எளிமையான முறையில் வீட்டில் இருக்க இந்த பொருளை மட்டும் பயன்படுத்துங்கள், உங்களுக்கு நீண்ட நேர இல்லறம் நிச்சயமாக உண்டு. சரிங்களா? ஸோ அந்த மூணு டாப்பிக்கையும் நாம் பேசலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். முதல் டாபிக் வந்து உடலினுடைய அந்த வெப்பத்தை சீராக்கி நீண்ட நேர இல்லறத்தில் உங்களை ஈடுபட வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன வெங்காயம் என்று சொல்லக்கூடிய இந்த சாம்பார் வெங்காயம். இதை சொன்ன உடனே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், அப்படியா அப்படிங்கிற ஒரு பிரமிப்பு கூட வரலாம். அதாவதுங்க, இந்த ஆனியன், அதாவது வெங்காயம், இந்த வெங்காயத்தை பற்றி சொல்லணும்னா எக்கச்சக்கமான மருத்துவ குணங்களை தன்னுள் கொண்ட ஒரு பொருளாக இந்த வெங்காயம் இருக்கிறது. இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள், இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் மற்றும் இதனுடைய மகத்துவங்கள் அத்துணையுமே ஒரு ஆணுக்கு சிறந்ததொரு ஆண்மையை கொடுக்கக்கூடியது. ஒரு ஆண் ஒரு ஆணை ஒரு சிறந்த ஆண்மகனாக மாற்றித்தரும் சக்தி இந்த வெங்காயத்துக்கு இருக்கு. அதனால தான் அந்த காலத்தில் இந்த வெங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக திருமணமானவங்களுக்கு உணவில் அதிகமாக சேருங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது புதிதாக திருமணமான இளைஞர்களுக்கு அதிகமாக வெங்காயம் கொடுங்கம்பாங்க, மோர் கொடுங்கம்பாங்க. இது எல்லாமே உடலினுடைய அந்த வெப்பநிலையை சீராக்கி உங்களை அதிக நேரம் துடிப்பாக இல்லறத்தில் செயல்பட வைக்கக்கூடிய மூலிகைகள். ஸோ அந்த வெங்காயம் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அழகாக ஒரு வெங்காயத்தை எடுத்துட்டு நீங்கள் அதனுடைய தோலை உளிச்சிட்டு ஆண்கள் அவர்களுடைய வாயில் வச்சுட்டு ஒரு ஓரமாக அடக்கிக்கோங்க, லைட்டாக கடிச்சிக்கோங்க. இதுலேருந்து வரக்கூடிய அந்த காரம் உங்களுடைய தலைக்கு ஏற வேண்டும். இந்த வெங்காயத்தினுடைய அந்த காரச்சுவையின் காரணமாக உங்களின் அதிகப்படியான உணர்வுகள் கட்டுப்படும். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதீத உணர்வுகளோடு ஒரு ஆண் வந்து துணையை நெருங்கினார்கள் என்று சொன்னால் சீக்கிரமாக அவர்கள் உச்சம் அடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் ஆண்களினுடைய உணர்வுகளை மட்டுப்படுத்தி சராசரி அந்த ஒரு ரேஷியோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு வேலை இல்லறத்தில் ஈடுபட்டாங்கன்னா நீண்ட நேரம் ஈடுபட முடியும். சரிங்களா? ஸோ அந்த ஒரு சீரான மனநிலையையும் அதே மாதிரி வெப்பநிலையையும் நாம் சொல்கிறோம். உடலினுடைய வெப்பம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும் பொழுது நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி உடலினுடைய வெப்பநிலையையும் உடனடியாக சீராக்கிறது. ரெண்டாவது, இரத்த ஓட்டத்தை நல்ல வேகமடை செய்கிறது. அதாவது உணர்வு பெருக்கி மாத்திரைகள் என்னென்ன வேலைகளை செய்யுமோ அது அத்தனையையும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஒரு நொடியில் செய்யக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடும் போது ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்து அதனுடைய தோலை உளித்து ஆண்கள் அவர்களுடைய வாயில் வச்சு ஒரு ஓரமாக அடக்கிக்கிட்டு லைட்டாக கடிச்சுக்கிட்டு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதிக நேரம் உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியும். இல்லறம் முடிந்தவுடன் நீங்கள் அந்த வெங்காயத்தை வெளியில் துப்பிடலாம், வாயில் சுரந்த உமிழ்நீரையும் வெளியில் துப்பிடலாம். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் சொன்ன உடனே சில ஆண்களுக்கு தோணும், இது உண்மையாக இருக்குமா, இது ட்ரை பண்ணால் ரிசல்ட் கிடைக்குமா, இப்படிலாம் கேள்விகள் எழலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் என்ன செலவும் நீங்கள் பண்ண போகிறதில்ல, இதில் பக்க விளைவுகள்னு ஒன்றும் கிடையாது. Let's try. உங்களுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கிடைக்குதுங்கிறத நீங்களே சொல்லுவீங்க. அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? வெங்காயம் இன்ஸ்டண்ட்டாக உங்களினுடைய வேகத்தை பல மடங்கு அதிகரிப்பு செய்யக்கூடிய ஒரு மாமருந்து என்பதை மறந்து விடாதீர்கள். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா முத்திரைகள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் இதை பற்றிலாம் நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சீனர்களினுடைய பாரம்பரிய மருத்துவமாக இந்த முறை இருக்குது. தமிழர்களில் பார்த்தீங்கன்னா வர்மத்தில் இந்த ப்ரெஷர் வச்சு வைத்தியங்களை நாமளும் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். இந்த முத்திரைன்னு சொல்லும் போதுங்க, உடலின் குறிப்பிட்ட இடங்களில் தொடு உணர்வை ஏற்படுத்தும் போது, அதாவது ஒரு சின்ன அழுத்தத்தை கொடுக்கும்போது ஏற்படக்கூடிய உடலினுடைய மாற்றத்தினால் நோய்கள் தீருது. சரிங்களா? அவங்களுக்கு எந்த நோயாக இருந்தாலும் சரி, இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆணுக்கு எவ்வளவு பெரிய நோய்கள் இருந்தாலும் சரி, அத்தனை நோய்களையும் இந்த அக்குப்பஞ் அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் மூலமாக தீர்க்க முடியும். அதில் ஒன்று தான் இந்த இல்லறம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பது. ஆண்கள் இல்லறம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வினை கேட்குறாங்க, அதுக்கான சொல்யூஷனை கேட்குறாங்க. அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு வேணும்னா முத்திரைகளே இருக்குது. இதில் சின் முத்திரை என்பது இதனுடைய பெயர். குதிரை முத்திரையும் இருக்குது, அது பேர் அஸ்வினி முத்திரைன்னு நாம் சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு முத்திரைகள் தான் நம்ம சொல்கிறோம். இந்த அஸ்வினி முத்திரையை பற்றி நான் இன்னொரு வீடியோ பதிவில் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு நீங்கள் செயல்முறையோடு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அஸ்வினி முத்திரையை பற்றி நீங்களே ஓனாக சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய நண்பர்கள் இந்த முத்திரையை பற்றி சொல்லுவாங்க. இந்த முத்திரையை எப்படி பயன்படுத்தணும், இதன் மூலமாக எப்படி பயனடையணும்னு நிறைய வீடியோக்கள் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நான் இப்போ சொல்ல போகிறது இந்த வீடியோவில் சின் முத்திரையை பற்றி. என்னங்க சின் முத்திரை அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இல்லறம் என்பது உங்களுடைய மனம் சம்மந்தப்பட்டது, உடல் சம்மந்தப்பட்டது அல்ல. இப்போ இந்த இதை நான் சொன்னோடனே பல பேருக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். என்னங்க சொல்கிறீங்க, இல்லறம்ங்கிறது உடல் சம்மந்தப்பட்டது இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, ஆமாம், மனம் என்ன சொல்கிறதோ அது உடல் கேட்கும். சரிங்களா? ஸோ உங்களினுடைய உடலை இயக்குவது மனம். பல பேர் வந்து இல்லறத்தில் சரியாக ஈடுபட முடியல, எனக்கு வந்து எழுச்சி அடையலை, இன்ட்ரெஸ்ட் வரலை இப்படிலாம் சொல்லுவாங்க. என் உடம்புல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. உடம்புல பிரச்சனை இல்லை, மனதில் பிரச்சனை. இது மன ரீதியான உளவியல் ரீதியான பிரச்சனை. இதற்கு மனதினை ஒரு ரிலாக்ஸ் பண்ணி காம் பண்ணி ஃப்ரீயாக நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். அதற்கு நிறைய வழிகள் இருக்குது. அலோபதியில் மருந்துகள் இருக்குது, ம மாத்திரைகள்லாம் கொடுப்பாங்க ரிலாக்ஸேஷன் பண்ண. பட் நாம் முத்திரைகளை சொல்கிறோம், சரிங்களா? சின் முத்திரை உங்களுடைய ரெண்டு கைகளிலும் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் ரெண்டு விரலினுடைய நுனியையும் ஒன்றாக இணைத்து லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணி மற்ற மூன்று விரல்களை விரித்த நிலையில் வைத்து இந்த முத்திரையை நீங்கள் போட வேண்டும். இந்த முத்திரையை நீங்கள் எவ்வளோ நேரம் போடணும்னா ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் போடணும். இல்லறம் தொடங்கிறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி இந்த முத்திரையை ஒரு பத்து நிமிடங்கள் போட்டுட்டு இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்கள். இதன் மூலமாக எப்படிங்க இது ஒர்க் ஆகுது? நீங்கள் அடுத்த கேள்வி அதானே கேட்பீங்க, எப்படி இது ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக மூச்சினுடைய வேகம் வந்து மனப்பதட்டத்தை குறைக்கிற ஒரு மிகப்பெரிய வழி. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் பதட்டமாக இருக்கும்போது, பயமாக இருக்கும்போது உங்களோட மூச்சு சீரற்று இருக்கும். இப்படி உங்களுடைய சீரற்ற மூச்சினை சீராக்கி ஒரு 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 நல்ல ஒரு ரிலாக்ஸ்டை கொடுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா உங்களோட சுவாசம், பிரீத். ஸோ இந்த பயிற்சியினை செஞ்சுட்டு நீங்கள் ஈடுபட்டு பாருங்கள் இல்லறத்தில், உங்களுடைய மூச்சினுடைய வேகம் சீராக இருக்கும். உங்களுடைய மூச்சினுடைய வேகம் சீராக இருந்தது அப்படின்னு சொன்னாலே ஒரு பதட்டம் இல்லாமல் அதிக நேரம் உங்களால் இல்லறத்தில் கண்டிப்பாக ஈடுபட முடியும். ஸோ யார் யாருக்கெல்லாம் இல்லற நேரம் என்பது அதிகமாக வேணுமோ அவங்க எல்லாரும் ஒரு பத்து நிமிடம் இந்த முத்திரையை செஞ்சுட்டு ஈடுபட்டு பாருங்கள். இல்லறத்தில் அதிக நேரம் நீங்கள் ஈடுபடுவீங்க. சரிங்களா? இது வந்து ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது மருத்துவம் சொல்லுங்கள், அதிக நேரம் இல்லறத்தில் ஈடுபட ஏதாவது ஒரு மருத்துவம் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நான் எப்பயுமே சொல்கிறது தான், அது சித்தாவாக இருந்தாலும் சரி, ஆயுர்வேதமாக இருந்தாலும் சரி, அலோபதியாக இருந்தாலும் சரி, மருந்துகளுக்கு உங்களை இந்த விஷயத்துக்கு அடிமையாக்கிறாதீங்க. மருந்து போட்டாதான் என்னால் வேலை செய்ய முடியும், என்னால் நீண்ட நேரம் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த மனநிலையை உடைக்க வேண்டும். அப்படி மனநிலை வச்சுக்கவே கூடாது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இப் இப்போ நான் சொல்கிறேன் ஏதாவது ஒரு மருத்துவத்தை சொல்கிறேன்னு வைங்க, அது பக்க விளைவுகள் இல்லாத நார்மலான ஒரு சின்ன மருத்துவமாகவே இருக்கும். உதாரணத்துக்கு பசும்பால், வெது வெதுப்பான பசும்பாலை இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு ஈடுபட்டீங்கன்னா அதிக நேரம் ஈடுபடுவீங்கிறது ஒரு குறிப்பு. இதை நான் சொல்கிறேன், நீங்களும் குடிக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்குது, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குது, இல்லறத்தில் ஈடுபடுறீங்க, வழக்கத்தை விடவே அதிக நேரம் நீங்கள் ஈடுபடுறீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இதையே உங்களுடைய மனம் ஹேபிட்டாக மாற்றி பழக்கப்படுத்தி விட்டுடுச்சு அப்படின்னு சொன்னால் நாளடைவில் என்ன ஆகும்னா, இந்த பசும்பால் குடிக்காமல் உங்களால் இல்லறத்தில் ஈடுபடவே முடியாதுங்கிற அந்த சைக்கலாஜிக்கல், அதாவது மன ரீதியான பிரச்சனையில் நீங்கள் போய்விடுவீங்க. ஸோ கண்டிப்பாலும் அந்த நிலைக்கு நீங்கள் வரவே கூடாது, சரிங்களா? ஸோ நீங்கள் அதிக நேரம் இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறது ஒன்று தான், இந்த மாதிரியான டிப்ஸ்லாம் நான் சொல்லுவேன். நீங்கள் அதில் உங்களுக்கு எது ஏற்புடையதாக இருக்கோ, எது ப்ராக்டிஸில் கரெக்டாக இருக்கோ, நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கிது அப்படின்னுச்சுன்னா அதை வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸாக வச்சுக்கோங்க. வீக்லி ட்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும், கண்டினியூவாகவும் இருக்கும். நீங்கள் வந்து அதுக்கு அடிக்ட் ஆக மாட்டீங்க, ஓகேங்களா? அப்பேற்பட்ட ஒரு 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 ஆண்மையை அதிகரிப்பு செய்யக்கூடிய ஒரு பொருள் தான் உளுந்துன்னு சொல்கிற இந்த பொருள். உளுந்து வந்து நல்ல புரோட்டீன் கண்டென்ட் இருக்கிற ஒரு பொருள், ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த உளுந்து வந்து சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துட்டு ஊற வச்சுட்டு அதோட நாலு வெந்தயத்தை கூட போடலாம். தேவைன்னா, ஏன்னா வெந்தயம் கசப்பு இருக்கும், சில பேருக்கு பிடிக்காது, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த வெந்தயத்தை எடுத்து அரைச்சிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் வாட்டரில் இந்த இதை இதை போட்டுட்டு நல்லா காய்ச்சிட்டு சுகர் போட்டுட்டு உளுந்து கஞ்சியாக நீங்கள் குடிக்கலாம். இந்த உளுந்து கஞ்சி நீங்கள் குடிச்சிட்டு இல்லறத்தில் ஈடுபட்டாலும் அதிக நேரம் ஈடுபடலாம். இல்லை உளுந்து கஞ்சை வந்து வீக்லி ட்வைஸ் நீங்கள் குடிச்சிட்டு இருக்க பட்சத்தில் உங்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த ஆண்மை அதிகரிப்பு ஆவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். யாராருக்கெல்லாம் ஆண்மை வந்து அதிகரிப்பாகணும், ஆண்மையில் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த இந்த உளுந்தை வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் ஈடுபடலாம். ஸோ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த உளுந்து கஞ்சி சாப்பிட்றனால ஒரு அருமையான ரிசல்ட்டை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஸோ இதுதான் இந்த மூணு டாப்பிக்கை பற்றி நான் பேசியாச்சு. இல்லறம் என்பது நல்லறமாக இருக்கணும். ரெண்டு பேருக்கு இடையேயான பரஸ்பர ஒப்புதலின் பேரில், அன்புல பேரில் நீங்கள் ஈடுபடணும். இருவரில் ஒருவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னாலும் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாத நபரை முழு திருப்தி படுத்துறதுங்கிறது மற்றவரின் கடமை. குறிப்பாக இந்த கடமை ஆணுக்கு தான் அதிகமாக இருக்குது. பல பேர் நான் இந்த வீடியோவில் சாரி இந்த சேனலில் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாத்துலேயுமே ஆண்களையே ரொம்ப ஒரு குறிப்பாக வச்சு சொல்லிக்கிட்டு இருப்பேன். அப்போது நிறைய பேர் வேறு கூட நம்மளை கேட்பாங்க, ஏன் நீங்கள் ஆண்களுக்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பேசுகிறீங்க அப்படின்னா, மனித உயிர் மட்டுமல்ல மற்ற எல்லா உயிர்களுமே இல்லறத்தின் போது ஆண் என்பவன் செயல்படுபவனாகவும் பெண் என்பவள் அந்த செயலுக்கு உட்படுத்தி கொள்பவளாகவும் தான் இருக்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் வந்து அந்த ஈடுபடுறாங்க இல்லையா, அந்த ஈடுபடக்கூடியவர்களையும் திருப்திப்படுத்தணும், அவங்களும் திருப்தி அடையணும். ஏன்னா ஆண் எல்லாருமே திருப்தி அடைஞ்சிருவாங்க, ஈடுபடுறவங்களையும் திருப்திப்படுத்தணும்னா அது ஆணால் தான் முடியும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து ஆண்கள் தெரிந்து கொள்ளணும், புரிஞ்சிக்கணும். நீங்களும் சந்தோஷம் அடையணும், உங்களோடு இணைந்தவர்களையும் சந்தோஷப்படுத்தணும். அதாவது உங்களுடைய துணையை சந்தோஷப்படுத்துறது ஒரு ஆணினுடைய கடமை. ஸோ அதை நான் கூடுதல் தகவலை அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.